இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை 50-50 அப்படின்ட்டு குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 606 517. சரிங்களா? 14/5/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 758 528. சரிங்களா? ஸோ நேற்று நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 5 8 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? 5 8 8 5ன்ற மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம 240 MC கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்கிறதா தான், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோன்றதை நீங்கள் தெளிவாக கேட்டால் தான் நம்ம 240 MC கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் மேட்ச் பண்ணி நல்லா ஒரு வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் வீடியோவை கவனமாகவும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவும் பாருங்கள். சரிங்களா? இப்போ ஏபிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி புதன்கிழமை ஏபிசிக்கு உண்டான guessing பார்த்தலாம். சிங்கிள் போர்டு 0. சரிங்களா? நாளைக்கு ஒரு 0 தான் வருது எனக்கு. அது ஏ போர்டில் வருதுங்க. ஏ போர்டு அல்லது பி போர்டு தான் மாறுது. சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ கம்பல்சரியாக ஒரு 0 இருக்க மாதிரி தான் தெரியாது, ஆல் போர்டில் கொண்டு போயிருப்பேன். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். ஏ போர்டில் 0 9 8, பி போர்டில் 9 7 5, அதுக்கு பவர் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். சி போர்டில் 3 6, சரிங்களா, 8 9. இந்த 2 நாள் சப்போர்ட் கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறோன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஏதாவது ஒரு நம்பர் இறங்கிடுச்சுன்னா இந்த 2ஆ 4 அப்படின்றத நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ 8ஆம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டாம் நம்பர் உள்ளே இறக்கிக்கலாம். நான் 6ஆம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா 6 இல்லை 9 அதனுடைய பவர் தானே, அது வந்துச்சுன்னா 4ஆம் நம்பர் இறக்கிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை நான் இங்கே சொல்லிடுறேன் நான். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாம் நிறைய இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் நம்ம யூடியூப் சேனல் போய் ரீச் ஆகட்டும். சரிங்களா? எல்லாத்துக்கும் ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எங்கேயுமே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த guessing நம்ம என்ன கொடுக்குறன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சாதான் நீங்கள் வந்து மிஷின் நம்பர் வரப்போ எடுத்து கொடுக்குற guessing வச்சு மேட்ச் பண்ணிக்க முடியும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில். சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறோம். இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 0 9. சரிங்களா? ஸோ 0 9 அதிகப்படியான இடத்துல வந்திருக்கு, அதனால் கொடுத்துருக்கேன் 0 9 67. சரிங்களா? ஸோ 54 69. ஸோ இந்த 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வரும். 6ஆம் நம்பர் கூடயும் வரும், இதுவும் வரும். சரிங்களா? 0 கூடயும் வரும். ஸோ நாளைக்கு எதிர்பார்க்குற நம்பர் 0 9 அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். ஆல் போர்டில் அதை 2 நம்பர் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? ஸோ அதேமாதிரி 63 88. சரிங்களா? இப்போ தான் ஒரு டபுள்ஸ் அடிச்சிச்சு. ஏன்னா நமக்கு டபுள்ஸ் அடிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். 7 7 அடிச்சிச்சு, 6 6 அடிச்சிச்சு. சரிங்களா? ஸோ மீண்டும் இன்றைக்கி எதாவது வரணும் அப்படின்னு அதை பற்றி கீழே சொல்கிறேன் நான். 7 7 6 6 அடிச்சிச்சு, அதை பற்றி பேசலாம். ஸோ 35 93. சரிங்களா? இந்த 7 4 4 7 அப்படின்ற பேர் ரொம்ப நாள் கொடுத்துட்ருக்கோம். இது கூட ஒரு 1ஆம் நம்பர் சேர்ந்து வர மாதிரி இருக்குது. சரிங்களா? ஒரு 1ஆம் நம்பர் வர மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 7 4 கூடியும் 4 7 கூடியும் 1ஆம் நம்பர் வர மாதிரி ஒரு நம்பர் காமிச்சிட்டே இருக்குங்க. 2-3 இடத்துல ஃபார்முலாவில் வந்துச்சு. ஆல்ரெடி அதெல்லாம் ரிசல்ட் அடிச்சிட்டாங்க. உள் நம்பராகவும் நிறைய இடத்துல வந்துருச்சு. ஸோ அதனால் அதை பெண்டிங்கில் வைக்கிறேன். இருந்தாலும் ஒரு செட்டு வந்து நீங்கள் ஏபிபிசிஎஸ்சியில் அதை ப்ளே பண்ண முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆல் போர்டில் எனக்கு 0வும் 9ம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? 0 9 அதிகப்படியான இடத்துல வருதுன்னு சொல்லியிருந்தேன். அப்படி இல்லை அப்படின்னா இதுதான் வருதுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஒரு 2 செட்டு தரேன், அது உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்காங்க. 5 1ங்க. சரிங்களா? 5 1 அந்த மாதிரி. ஏன்னா 5ஆம் நம்பர் திரும்பவும் அப்படியே கீழே இறங்கலாம். இன்னும் போன வாரமும் 5ஆம் நம்பர் அடிச்சிருக்கு, இந்த வாரமும் 5ஆம் நம்பர் அடிச்சிருக்கு, நேற்றும் அடிச்சிருக்கு. ஸோ அப்போ ஒரு 5ஆம் நம்பர் அப்படியே கூட கீழே வரலாம். சரிங்களா? ஏ போர்டில் அப்படியே இறங்கலாம், இல்லைன்னா அதை அப்படியே சி போர்டு தூக்கி வைக்கலாம் அவங்க. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு 3Dயே அமைஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம சொல்கிறோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி 3D number 0 93 அப்படின்னு கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் 0 13 போகலாங்க. 809 அப்படின்னு கொடுத்துருக்கேன். வேணும்னா இதை ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா 209 போகலாம். சரிங்களா? 967 கொடுத்துருக்கேன். சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் தான், அது நம்பர் அப்படியே இருக்குது, அது கூட ஒரு நம்பர் தான் மாற்றி எழுதுறேன் நான். சரிங்களா? இது நீங்கள் 456ன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? 654. அதேமாதிரி 302ன்னு வந்திருக்குங்க. வேணால் இதையும் 3ஆம் நம்பராக போட்டு நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஒரு டபுள்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி வரத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் அந்த 8 5 அதை பற்றி நம்ம மேலே சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட. சரிங்களா? ஸோ 0 58 அப்படின்னு வருதுங்க. ஸோ இந்த 8க்கு ஒரு 3ஆம் நம்பர் வச்சு ஸோ ஒரு 305 அந்த மாதிரி கூட போகலாம்.
ஏன் 305 சொல்கிறேன் அப்படின்னா 530 அடிச்சிட்டாங்க. சரிங்களா? 350 அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து 0 இங்கே வச்சு இந்த மாதிரி தான் ப்ளே பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த 503 இது வந்துடும் உங்களுக்கு, இதில் கணக்கு வந்துடும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேங்களே அந்த 4 7ஓட சேர்ந்து ஒரு 1ஆம் நம்பர் வருதுன்னு. ஸோ 417 இல்லைன்னா 167 இந்த மாதிரி தாங்க 3D அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக ஒரு ABC 3D numbers பிடிச்சி கொடுப்பேன். ஏன்னா வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ போட ஆரம்பித்தாவே நமக்கு 3D compulsory வந்து உட்காந்திக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ திரும்ப சொல்கிற மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் வந்து 5. சரிங்களா? 5. நேற்று அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா 1 7ன்னு இருக்குது. சரிங்களா? 5 7 1ன்னு நான் போடுறேங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இங்கே 5 2 8ன்னு போடுறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பேட்டர்னில் இருக்கும், உங்களுக்கு தெரியுதுங்களா? 5 7 5 2. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஒரு 5ஆம் நம்பர் அப்படின்றது வரலாம். இல்லைன்னா அப்படின்னா இது 5 8 ஃபேமிலி வரதுனால ஒரு 0 வரலாம், இல்லைன்னா ஒரு 8 வரலாங்க. சரிங்களா? இதே போல் நான் 0 8 கொடுத்துருக்கேன், 5 ரிப்பீட் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். எக்ஸ்ட்ராவாக இங்கேயும் இங்கேயும் கம்பேர் பண்ணிங்கன்னா. சரிங்களா? 2 7 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 2 7 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாவே ஸோ ஒரு 3ஆம் நம்பருக்கு போகலாம். சரிங்களா? 2 7 அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு 3ஆம் நம்பருக்கு போகலாம். அதிகப்படியான ஆப்ஷன் அதுதான். சரிங்களா? ஒரு 3ஆம் நம்பருக்கு போகலாம். இல்லை அப்படின்னா அங்கேயே ஒரு 5ஆம் நம்பர் வரலாங்க. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், அதை அப்படியே விட்டுறலாம். பி போர்டில் வந்து ஒரு 3ஆம் நம்பர், பி போர்டில் ஏதோ ஒரு போர்டு 3ஆம் நம்பர். சரிங்களா? அது மாறி கூட உட்காரும். சரி, இது கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 1 இது 2ன்னு வச்சுக்கிட்டால் கூட கண்டிப்பாக வந்து ஒரு 3ஆம் நம்பர் வரலாம், இல்லைன்னா ஒரு 9ஆம் நம்பர் வரலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இடையில வந்து நான் ஒரு 0 அப்படின்ற ஒரு நம்பர் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இதை வச்சு நம்ம அங்கே கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம இங்கே கொடுத்த 3Dயில் 0 93 கொடுத்துருப்போம். சரிங்களா? 0 39 இருக்கும், அது கொடுத்துருப்போம். 809 கொடுத்துருப்போம், வந்திருக்கு. சரிங்களா? அதை எடுத்து நான் கீழே எடுத்து உங்களுக்கு நான் எழுதுகிறேன் நான். சரிங்களா? கீழே எடுத்து எழுதிடுறேன் நான். அதேமாதிரி 009 இருக்குது. சரிங்களா? இப்போ இங்கே எடுத்து எழுதுகிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 039ன்னு இருக்குது. சரிங்களா? நம்ம 93 கொடுத்துருந்தோம், 809ன்னு இருக்குது. சரிங்களா? 809 அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 009ன்னு இருக்குது. சரிங்களா? அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா 530, 503 பற்றி நம்ம பேசியிருந்த 305ன்னு. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு ஷார்ட்கட்டில் அமையுது. நமக்கு ஷார்ட்கட்டில் என்ன அமையுதோ அது வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதுதான் நம்ம 3Dலையுமே வந்து 3 4 நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 3Dயில் நம்ம கொடுத்த நம்பர்ஸும் அதே தான். டவுட்டை பார்த்தா 0 39 0 93 809 அப்படியே வந்துருச்சு. சரிங்களா?
009 மட்டும் நம்ம கொடுக்கல, எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இங்கே 503 305 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கம்பேர் பண்ணிக்கோங்க. கம்பேர் பண்ணி அந்த செட்டை மட்டும் ஏபிபிசிஎஸ்சி கூட வச்சு நம்ம வின் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒரு 3D நான் சொல்லிட்டேன், இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம ஒரு 3D வாங்குவோம்னு சொன்னேன். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஒரு 3D உட்காந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.